அனைவருக்கும் வணக்கம். வறட்சியால் பாதிக்கப்பட்ட நாகப்பட்டினத்தில் பெரியவாளின் கால்பட்ட புனித சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டில் சாதுர்மாசிய விரதத்தை அனுசரிக்க தங்களோட ஊரில் பெரியவா தங்க போறார் என்று தெரிஞ்சதும் நாகப்பட்டினத்துக்காராளுக்கெல்லாம் பரமானந்தம் ஆயிடுத்து. அதற்கு காரணம் வறட்சி. பூமி வறண்டு நிலமெல்லாம் வெடிச்சிருந்தது. குளமெல்லாம் வத்தி மைதானம் மாதிரி ஆகியிருந்தது. பஞ்சமும் வறட்சியும் நிலவின விஷயம் பெரியவாளுக்கு தெரிய வந்தாலும் தன்னோட திட்டத்தை மாத்திக்காம அங்கேதான் முகாமிடணும் என்று சொல்லிவிட்டார். எங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு ஸ்நானம் பண்ணறதுக்கு தேவையான ஜலத்திலிருந்து மற்ற எல்லா தேவைகளுக்குமான தீர்த்தத்தை கொண்டு வந்து தரத்துக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்தா ஊர்க்காரா. ரெண்டு மூணு நாள் கழிஞ்சது. நாலாவது நாள் காலம்பர நீலாயதாட்சி அம்மன் கோயிலோட சிவாச்சாரியாரும் நிர்வாகியும் பெரியவாளை தரிசிக்க வந்தா. அவளோட ஊர் பெரிய மனுஷா சிலரும் வந்திருந்தா. எல்லாரோட முகத்திலேயும் கவலை ரேகை படிஞ்சிருந்தது பட்டவர்த்தனமாகவே தெரிஞ்சது. வந்தவா ஆச்சாரியாளை தரிசிச்சு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணினா. அவளை ஆசீர்வதித்த ஆச்சாரியா எல்லோருமா சேர்ந்து என்கிட்ட ஏதோ விஷயத்தை சொல்லறதுக்காக வந்திருக்கிறாப்புல தெரியறது, என்ன சேதி அப்படின்னு கேட்டார். பெரியவா, உங்களுக்கு தெரியாதது இல்லை. நாலஞ்சு வருஷமாகவே இங்கே மழை இல்லை. ஊரே வறண்டு கிடக்கு. போன வருஷம் வரைக்கும் எப்படியோ சிரமப்பட்டு கோயில் திருவிழாவை நடத்திட்டோம். இந்த வருஷம் அதுக்கு எந்த வகையிலையும் சாத்தியமே இல்லாத சூழ்நிலை. அதான் திருவிழாவை நிறுத்திடலாமான்னு தோணுது. நாங்களா தீர்மானிக்கிறதை விட உங்ககிட்ட சொல்லிட்டு அப்புறம் தீர்மானிக்கலாம்னு தான் வந்திருக்கோம். தயங்கி தயங்கி சொன்னா எல்லாரும். எல்லாத்தையும் கேட்டுண்ட ஆச்சாரியா மௌனமா கையை உயர்த்தினார். அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுத்து பார்த்துட்டு தீர்மானிக்கலாம்னு சொல்லிட்டு கல்கண்டு பிரசாதம் கொடுத்து அவளை ஆசீர்வாதம் செஞ்சார். அன்னைக்கு மத்தியானம் உச்சி வெயில் சுட்டுண்டு இருக்கிற சமயத்திலே முகாம்லேருந்து புறப்பட்டு எங்கேயோ வெளியில போனார் பரமாச்சாரியா. எல்லோரும் என்ன காரணம், எங்கே போறார்னு புரியாம பார்த்துண்டு இருக்கிறச்சையே மளமளான்னு நடந்து போய் பக்கத்துல இருந்த கோயில் குளத்திலே இறங்கினார். குளம் வறண்டு பெரிய மைதானம் மாதிரி இருந்ததோட பாதம் கொப்பளிக்கிற அளவுக்கு சூடேறி இருந்தது. அதுல இறங்கின பெரியவா கோயில் பிரகாரத்திலே அடிப்பிரதட்சணம் செய்யற மாதிரி தன்னோட பாதத்தை ஒவ்வொரு இடமா பதிச்சு மெதுவாக நடந்தார். ஒரு இடத்திலே நின்னவர் சட்டுன்னு கால் விரலால அந்த இடத்திலே கீறுறா போல தோண்டினார். அந்த இடத்திலேருந்து கொஞ்சமா ஜலம் வந்தது. உடனே அந்த ஜலத்தில தன்னோட வலது பாதத்தை வைச்சவர் இடது காலை தூக்கிண்டு மாங்காடு காமாட்சி ஒத்த கால தவம் இருக்கிற மாதிரி ஒரு சில நிமிஷம் நின்று ஆகாசத்தை உத்து பார்த்தார். அடிச்ச வெயில்ல கொஞ்ச நாழியிலேயே பெரியவா பாதம் பதிஞ்சிருந்த இடத்திலே இருந்து தண்ணியும் வந்துடுத்து. யார்கிட்டேயும் எதுவும் பேசலை. பெரியவா கொஞ்ச நேரத்திலே அங்கேருந்து புறப்பட்டு முகாமுக்கு வந்துட்டார். அன்னைக்கு சாயந்தரம் வானத்தில இருந்த வெள்ளை மேகம் எல்லாம் திடீர்னு கருநீலமா மாறித்து. ஒன்னா சேர்ந்து திரண்டு கருமேகமாச்சு. மளமளன்னு மழையா பொழிய ஆரம்பிச்சுது. ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, தொடர்ந்து நாலு நாள் மழை கொட்டி தீர்த்து ஊர் முழுக்க வெள்ள பிரவாகமா ஓடித்து. கோயில் குளம் உட்பட அந்த ஊர்ல உள்ள எல்லா நீர்நிலையும் நிரம்பி வழிஞ்சுது. ஊரும் ஊர் மக்களோட மனசும் பூரணமா குளிர்ந்தது. கோயில்காரா மறுபடியும் பெரியவாளை பார்க்க வந்தா. அதான் மழை பெஞ்சு குளமெல்லாம் ரொம்பிடுத்தே, அப்புறம் என்ன, ஜாம் ஜாம்னு திருவிழாவை நடத்துங்கோ ஆசீர்வதிச்சார் ஆச்சாரியா. வறட்சியாக இருக்கிற ஊர்னு தெரிஞ்சும் நாகப்பட்டினத்திலே வியாச பூஜை பண்ணணும்னு சாதுர்மாசிய விரதம் இருக்க முகாம் இடணும்னு பெரியவா தீர்மானிச்சது ஏன்? அங்கே நிலவர வறட்சியை நீக்க வேண்டிய பணி தனக்கு இருக்கும்னு முன்பே அவருக்கு தெரியுமோ? வத்தி போயிருந்த குளத்திலே பெரியவா காலால் கீறினதும் பாதம் நனையிற அளவுக்கு தண்ணி எங்கேருந்து வந்தது? வருண பகவான் தன்னோட வரவை அப்பவே அறிவிச்சிட்டாரோ? இதுக்கெல்லாம் விடை நாகை நீலாயதாட்சிக்கும் மகா பெரியவாளுக்கும் மட்டுமே தெரிஞ்ச ரகசியம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.